முதல் முதலா மிரா கிரியேஷன் தயாரிப்பில் அசத்தல அரங்கம் நடைபெறுகிறது அதற்காக சுந்தரி பேங்கர்ஸ் மூவேந்தர் சிக்கன் சென்டர் ஹோட்டல் நவீன் ஸ்ரீ வள்ளி டெக்ஸ்டைல் கிஷ்கிந்தா பேக்கரி இவர்கள் இணைந்து இந்த நிகழ்ச்சி நடத்துகிறார்கள் இந்த நிகழ்ச்சி கேப்டன் டிவியில் அசத்தல அரங்கம் முதல் நிகழ்ச்சி அந்த முதல் நிகழ்ச்சி முதல் முறையாக தேவக்கோட்டையில் நடக்கிறது அதான் முக்கியம் ஒவ்வொரு ஊரின் பெயருக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் பல பெருமைகளும் பல சிறப்புகளும் உண்டு தேவக்கோட்டை சிறப்பு பற்றி எங்கள் குழுனு கேட்டேன் அவர்கள் தந்த செய்திகள் என்னை மெய்மறக்க செய்தது பரமசிவன் கைலாயத்தில் கடமையாற்றிக் கொண்டிருந்த போது பார்வதி தேவியன் இரண்டு கண்களை புத்தினாள் அப்போது உலகமே இருண்டு விட்டது உயிர்கள் எல்லாம் மாண்டு போனது உயிர்களெல்லாம் மாண்டு போனதுனால சிவனுக்கு கோபம் வந்து பார்வதியை பார்த்து நீ கரிய உருவம் கொண்ட காளியாக பூமியில் போய் பிறப்பாய் என்று சாபு சொன்னார் எனக்கு சாபவிசோ விமோசனமே இல்லையாட்டு பார்வதி அம்மா கேட்டாங்க அப்போ சிவன் மன்னா அவர் சொன்னார் காலம் வரும்போது சொல்வேன் என்றார் அந்த நேரத்தில் பூமியிலே தேவர்களை அறக்கர்கள் குடும்பப்படுத்துகிறாங்க தேவர்கள் எல்லாம் சிவனிடம் முறையிடுகிறார்கள் அப்போ சிவபெருமான் அறக்களை அழித்து தேவர்களை காக்கும்படி யாருக்கு உத்தரவிட்டார்னா அதே காளியிடம் அவதாரம் எடுத்த பார்வதியிடம் சொன்னார் பார்வதியில் கருத்த உருவம் கொண்ட காளியாக மாதிரி பன்னெண்டு இடங்களில் அவதரித்து அறக்கர்களை அழித்தார் அறக்கர்களை அழிக்க திருவற்றியில் பாகப்பெரியவளாக இறகு சீரியில் காலியாக கொல்லங்குடியிலும் காளியாக நாட்டரசன் கோட்டையில் கண்ணாத்தாளாக காரக்குடையில் கொப்புடை அம்மனாக கண்டிப்பட்டியில் காலியாக மடப்புறத்தில் காலியாக வெளிமுத்தியில் காலியாக கண்டதேவியில் காளியாக வெற்றி குழு அங்காள பரமேஸ்வராக தோன்றி எல்லோரையும் அழித்தாள் தேவி மக்களுக்காக காட்டை அழித்து மேட்டை உருவாக்கி கோட்டை அமைத்தாள் அப்படி அமைத்த தேவி அமைத்த கோட்டை எது தெரியுமா திருச்சி மலக்கோட்டையா திருமயம் புதுக்கோட்டையா இல்ல சாக்கோட்டையா சங்கரபதி கோட்டையா இல்லை இல்லை சைவமும் தமிழும் வீரமும் தீரமும் தியாகமும் திரு அருளும் கல்வியும் கண்ணியும் நிறைந்த தேவிக்கோட்டை தான் காலப்போக்கில் தேவக்கோட்டை என்று மறுகிறது உலகத்தில் எந்த ஊர் எடுத்தாலும் அந்த ஊரில் அறப்பணி ஆலயப்பணி பணி மருத்துவப் பணி என்று ஏதாவது ஒரு திருப்பணி நடந்தால் அந்த பணியில் கட்டாயம் தேவக்கோட்டை நகரத்தார் பங்கு இல்லாமல் இருக்கவே இருக்கிறது அப்படிப்பட்ட நகரத்தார் வாழும் ஊராக சிறப்பு பெற்ற ஊர்தான் இந்த தேவக்கோட்டை நாட்டார்கள் நகரத்தார்கள் கூட்டாய் வாழ்கிற இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் என அனைவரும் ஒற்றுமையாக ஊருக்கும் ஊர் இந்த தேவக்கோட்டை பல ஊர்களில் சிவன் கோயில் இருக்கும் ஆனால் ஒரே ஒரு கோபுரம் தான் இருக்கும் காலையூர் கோவிலை போல இரட்டை கோபுரத்தோடு வாழில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அளித்து தரும் நகர சிவன் கோயில் இருப்பதும் இந்த சிறப்பு மிக்க தேவக்கோட்டை ஒரு நாடக மேடை வாழும் நாமெல்லாம் நடிகர்கள் என்பதை நமக்கு உணர்த்தும் கூத்தாடி முத்து பெரிய நாயகி இருக்கின்ற தாழையூர் இருப்பதும் இந்த தேவக்கோட்டையில் தான் முருகனுக்கு திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை திருத்தணி பழமதிச்சோலை என ஆறு படை வீடுகள் இருப்பது உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆனால் ஏழாவது படை வீடு மலைக்கோவில் இருப்பது இந்து தேவக்கோட்டையில் தான் பாண்டி மன்னனுக்கு வெளியிலே முக்தி கொடுத்த பெரிய நாயகி இருக்கிற வெளிமுக்தி இருப்பது இந்த தேவக்கோட்டை தான் கண்டியன் சீதையினர் ராமனிடம் அனுமன் சொன்ன இடம் கண்டதேவி அனுமன் அனுமன் தங்கியிடம் அனுமதிக்குடி மாரிசன் போரிட்ட இடம் மாரிசன் பட்டி ஆஞ்சநேயர் நீந்த இடம் ஆராவயல் பொன்மாரி புழிந்த இடம் செம்பொன்மாரி இப்படி ராமசரித்திரத்தில் முக்கிய இடம்பெற்ற இடங்கள் உள்ள புண்ணிய பூமி தான் இந்த தேவக்கோட்டை மருது தங்கிய இடமாக காவல் தெய்வமாக விளங்கி வரும் சங்கரவதி கோட்டை முனீஸ்வரர் ஆலயம் திருமணவயல் ஐயனார் ஆலயம் கோட்டூர் மாரி ஆலயம் இருப்பதும் இந்த தேவக்கோட்டை அருகே கிறிஸ்துவ மக்களின் வழிபாட்டு தலமாக விளங்கும் இந்த ஆண்டில் புனித தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள சகாய மாதா சர்ச் இருப்பது இந்த தேவக்கோட்டையில் தான் இஸ்லாமிய மக்களின் தொழுகை தலமாக விளங்கும் பெரிய பள்ளிவாசல் இருப்பதும் இந்த தேவக்கோட்டையில் தான் அறிவை வளர்ப்பது புத்தகம் அந்த புத்தகங்களை உருவாக்குவது பதிப்பகம் அப்படிப்பட்ட பதிப்பக துறையிலே புகழ்பெற்ற பதிப்பகங்கள் உருவாக்கி புகழ்பெற்றது இந்த தேவக்கோட்டை மண்ணில் தான் தேவக்கோட்டை கந்த சஷ்டி விழா என்றாலே உலகம் அறியும் இங்கு வராத கலைஞர்கள் இல்லை வராதவர்கள் கலைஞர்களும் இல்லை என்று அளவு புகழ்பெற்ற கந்த சஷ்டி கழகம் இருப்பது இந்த தேவக்கோட்டையில் காரைக்குடி கல்விக்குடி ஆக்கியவர் வள்ளல் அவர்கள் கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தேவக்கோட்டையில் சேவுகன் அண்ணாமலை கல்லூரி அமைத்து ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கண்ணை திறந்த வள்ளல் அண்ணாமலை செட்டியார் பிறந்த ஊர் இந்த புகழ்மிக்க தேவக்கோட்டை இங்கே புகழ்பெற்ற மனிதர்கள் பரல இருக்கிறார்கள் பித்வே சிவகாமணி சின்னைய செட்டியார் பாலகவி ராமநாதன் செட்டியார் ஏஎல் ஏஆர் சோமநாதன் செட்டியார் சின்ன அண்ணாமலை தமிழ்வாணன் டி ஆர் அண்ணாச்சலம் ஆர் சண்ணாமலை ஆகியோர் பிறந்த புகழ்மிக்க பூமி இந்த தேவக்கோட்டை எங்கள் கேபிட்டல் தொலைக்காட்சி நிறுவனர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் படித்த தேவரிட்ட மேல்நிலை தேவகட்டம் உச்ச நீதிமன்ற நீதியரசர் ஏ ஆர் லட்சுமணன் நீதியரசர் கற்பக விநாயகம் போன்ற ஆண்டோர்களும் சான்றோர்களும் பிறந்த ஊர் இந்த தேவக்கோட்டை எல்லாவற்றுக்கும் மேலாக காந்தியடிகள் சொன்ன செய் அல்லது செத்து மடி என்ற தாரக மந்திரத்தை ஏற்று ஐந்து ஆண்டுகள் சுதந்திரம் பெறும் முன்னரே அதாவது நாற்பத்தி ஏழு தான் சுதந்திரம் கிடைச்சது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே திருவாடனை சிறையை உடைத்து சின்ன அண்ணாமலை டி ஆர் அருணாச்சலம் போன்ற விடுதலை வேங்கைகளை மீட்டு தேவக்கோட்டை நீதிமன்றத்தை எரித்து ஆங்கிலேயர்களை சூறையாடிய இந்திய தாயினுடைய அடிமை விலங்கி உடைத்து தன்னை பார்க்காமல் இந்த மண்ணை மட்டுமே பார்த்த பாலபாரதி தேவர் சித்தூர் சிவஞான தேவர் வெண்ணியூர் முனியப்ப தேவர் திரு சேர்வை ஆர் சண்ணாமலை டி ஆர் அருணாச்சலம் குமாரவேரூர் சொக்கலிங்க செட்டியார் சொக்கநாதபுரம் சண்முக செட்டியார் காபதுக்குடி நன்னி பள்ளமடம் வெள்ளை போன்ற எண்ணற்ற வீரர்கள் சுதந்திரத்தை வெள்ளைக்காரன் தருவதற்கு முன்னரே நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது என்று முதன் முதலாக பிரகனப்படுத்திய ஊர் இந்த தேவக்கோட்டை தலைக்குள் செல்வோம் மகிழ்ச்சி தரும் வயசு எது எந்த வயசுல நம்ம மகிழ்ச்சியா இருப்போம் எந்த வயசா இருந்தா நம்ம சந்தோஷமா இருப்போம் அதான் கேள்வி ஒருத்தர் கொஞ்சம் பேர் ஆறு வயசுல மகிழ்ச்சியா இருந்தும் பேச வராங்க ஒருத்தர் பதினாறு வயசுல மகிழ்ச்சி ஒருத்தர் இருபத்தி ஆறு வயசுல தான் மகிழ்ச்சின்றாங்க ஒருத்தர் நாற்பத்தாறு வயசுல மகிழ்ச்சின்றாங்க இன்னொருத்தர் அறுபத்தாறு வயசுல மகிழ்ச்சி அப்படின்றாங்க இதெல்லாம் கிடக்கட்டுங்க வாழ்க்கைய நான் நேரம் கீழ்ச்சி கிடக்குது இதுல என்னங்க மகிழ்ச்சி அப்படின்னு ஒருத்தர் பேச வந்திருக்காங்க இப்போ எது மகிழ்ச்சியான விஷயம் என்பதை நீங்கள் மகிழ்ச்சியோடு கேட்டு ரசீங்க ஆரம்பிங்க யார் ஆரம்பிக்கிறது முதல்ல ஆ ஓப்பனிங்கா பாத்தீங்களா ஐயா நான் ரெண்டு ஆளுகளை கடந்த அனுபவத்தில் சொல்றேன் இருங்க ரெண்டு ஆறு வயசுல ஒரு அனுபவம் வந்துருச்சான் நான் ரெண்டு ஆறு பன்னெண்டு வயசு முடிஞ்சு பதின